வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம UZHAVAN REAL ESTATE அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். சார் இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 10 சென்ட்டு சார். ஆமாங்க சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 350 அடி கம்மி இல்லாமல் இருக்கும் சார். ஆமாங்க சார். புஞ்ச நிலம். இது கரெக்டாக எந்த இடத்துல வரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேல்மருவத்தூர் டு வந்தவாசி அந்த டபுள் ரோடு இருக்கு இல்லைங்களா, அந்த டபுள் ரோட்லேருந்து கரெக்டாக நமக்கு 1 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சைட் வந்து வரும் சார். ஆமாங்க சார். இதில் வந்துட்டு சர்வீஸு கிணறு அந்த மாதிரி எதுவும் கிடையாது, ட்ரை லேண்டு. ஆமாங்க சார். ஒரு சென்டின் விலை 20,000 ரூபா சொல்கிறாங்க. நெகோசியபிள் இருக்குது, கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது சார். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன் சார். மேலும் என்னோடய வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? தொடர்ந்து நம்ம வந்து வீடியோ வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறோம். ரைட்டுங்களா? அதுவும் வந்து கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடமும் அந்த மாதிரி கண்டிப்பாக நான் போட்டுட்ருக்கேன். பாருங்கள் தொடர்ந்து என்னோடய சேனலை. ரைட்டுங்களா? பாருங்கள் சார், சூப்பரான ஒரு சைட்டு. இது வந்து போர் போட்டிங்கனாவே இந்த இடத்துக்கு போதுமான ஒரு அளவுக்கு தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும் சார். ஏன்னா பக்கத்தில் எல்லாமே நல்ல தண்ணி நீர் வளம் இருக்கக்கூடிய இடமா தான் சார் இருக்குது. ரைட்டுங்களா? ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும், வீடு கட்டி இங்கேயே தங்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு இடம் கூடிய சார். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக நான் தார் ரோடு ஃப்ரண்டேஜை வந்து காட்டியிருக்கேன். இந்த தாளடி இப்போ தான் சார் நெல் அறுத்துருக்காங்க அப்படின்னா பார்த்துங்களா எப்படி இருக்குன்ட்டுன்னு. ரைட்டுங்களா? அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு சைட்டு. ரைட்டுங்க. கரெக்டாக நமக்கு மேல்மருவத்தூர் இந்த சைட்லேருந்து மேல்மருவத்தூர் எத்தனை கிலோமீட்டர் வரும்னா கரெக்டாக நமக்கு ஒரு 20 கிலோமீட்டர் வரும் சார். ஆமாங்க சார். வாங்க சார், நம்ம இப்போ அடுத்தது தார் ரோடை பார்க்க போகலாம். நமக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜும் கிட்டத்தட்ட ஒரு 350 அடி இருக்குது. மண் ரோடு ஃப்ரண்டேஜும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 200 அடி கிட்ட இருக்குது சார். ரெண்டு சைட்லேயும் ரோடு இருக்கக்கூடிய ஒரு சைட்டு சார். ஆமாங்க சார். வாங்க, தார் ரோடு நம்ம முன்னாடி போயிட்டுருக்கோம். பாருங்கள் தார் ரோடு ஃப்ரண்டேஜ் எப்படி இருக்குன்ட்டுன்னு. கரெக்டாக நமக்கு அந்த டபுள் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சைட்டு சார். ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை 20,000 ரூபா. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நான் டேரெக்டாக கூப்பிட்டு போய் சைட்டை காட்டுறேன் சார். பாருங்கள், தார் ரோடு கிட்டத்தட்ட ஒரு 200 அடி 350 அடி ஃப்ரண்டேஜில் இருக்குது சார். ஓகேங்களா? பாருங்கள் சைட்டு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.